Welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் வேப்பம்பூ குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா காஞ்சதே நமக்கு கீரைக்காரங்கள்ட்ட சொன்னால் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கிது, நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி வேப்பம்பூ தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்த குச்சிலாம் இருக்குல்ல, இந்த குச்செல்லாம் நம்ம எடுத்துடணும். இந்த பாருங்கள், குச்சி காட்டுற பாருங்க, குச்சி மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த வேப்பம் பூவில் அந்த பூவோட காம்பு இருக்கு பாருங்கள். காஞ்சோடனே அப்படியே குச்சி மாதிரி இருக்கும் நல்லா. இதெல்லாம் சேர்க்கக்கூடாது நம்ம குழம்புல, ஏன்னா சாப்பிடக்குள்ளே மாட்டும், தொண்டையில் போயிடும். அதனால் அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி வெறும் பூவை தான் எடுத்துக்கணும் நம்ம. அந்த குச்செல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள், எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கிறதையும் இப்போ எடுத்துருவோம் குழம்ப தாளிச்சிட்டு. லாஸ்ட்டாக தான் இதை நம்ம தாளித்து போட போகிறோம். இந்த மாதிரி வேப்பம்பூ எடுத்துக்கோங்க. இப்போ 4 பேர் 5 பேர் சாப்பிட்ணுன்னா இந்த அளவுக்கு கையில் எப்படி அள்ளி இருக்க பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப போட்டோன்னா கசக்கும். இந்த அளவுக்கு போட்டால் போதும் வேப்பம்பூ குழம்பு. ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை இதை தான் நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அந்த அளவு நான் காமிச்சேன்ல வேப்பம்பூ, அந்த அளவு போட்டால் போதும். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், அதுமாரி ஒரு பெரிய பூண்டு கட்டி எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வேப்பம்பூ குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இப்போ கடாய் காஞ்ச உடனே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து தான் நான் இப்போ பண்ண போகிறேன். சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், கடுகு 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். அது போல் உளுத்தம்பருப்பு. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூடவே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வேப்பம்பூவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அதனால் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோவா நமக்கு கசப்புலாம் தெரியாது. இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம் அது கூடவே.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வேப்பம்பூலாம் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ சம்மரில் பார்த்திங்கன்னா இந்த தொற்று நோய் மாதிரி ஏதாவது ஜுரம் அந்த மாதிரி சளி பிடிக்கிறது அதெல்லாம் ஒரு ஹீட்னால அப்போ இந்த மாதிரி வேப்பம்பூ குழம்பு நம்ம செஞ்சு ஒரு 10 நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் நமக்கு கிடைக்கும் இந்த வேப்பம்பூவும் ஈஸியாக. அதனால் நம்ம அதை வாங்கி ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். வெளியெல்லாம் விற்கிறாங்களா, அது வாங்கினோன்னா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா வரும். அது 6 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம அப்பப்போ தேவைப்படும் போது இந்த மாதிரி வேப்பம்பூ குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வயிற்றுல உள்ள பூச்சிகள்லாம் கூட போயிடும். அதனால் நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். தெரியவே தெரியாது நம்ம வேப்பம்பூ குழம்பு தான் வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சாதாரணமாக நம்ம சின்ன வெங்காயம் காரக்குழம்புலாம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃப்ளேவர் தான் இருக்கும். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குற புளியே போதுமானது. தக்காளிலாம் சேர்க்கலாம் நான். இந்த மாதிரி வதங்கியிருக்குல்ல கண்ணாடி பதம், இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாய்த்தூள், அது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி கரைச்சிருக்கேன். அதுக்கு நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். 5 ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்க மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள்னால் 4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பெரிய லெமன் சைஸ் புளிக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் கலருக்காக அதில் கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த மிளகாத்தூள்லாம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு கொதித்து வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு குழம்பு. இப்போ லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சது காட்டியிருந்தேன்ல, அது நான் இப்போ கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இன்னொரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். ஏன்னா குழம்பு கொதித்து கொஞ்சம் திக்காயிடும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தாளித்து விட்ருக்கதே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது குழம்பு சூப்பராக. இப்போ குழம்பு கொதிக்கட்டும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம் குழம்பு. அது கொதித்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு, அப்புறம் பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். இப்போ தான் போட்டேன், வீடியோவை ஆன் பண்ணாமலே. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கக்குள்ளே நீங்கள் உப்பு காரம்லாம் வாயில் வச்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா 10 நிமிஷமாக கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. புளியோட பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா சூப்பராக குழம்பு வாசனை அடிக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் சுண்ட வைக்கலாம் குழம்ப. நம்ம ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். அது வேப்பம்பூ குழம்புலாம் நம்ம எப்படி காரக்குழம்புலாம் தாளிப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப கசப்பாக எல்லாம் தெரியாது. குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மா எப்படி வைப்பாங்களோ வேப்பம்பூ குழம்பு அந்த மாதிரி தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன். நான் தக்காளி எங்கள் வீட்டில் சேர்க்க மாட்டாங்க எங்கள் அம்மா இந்த மாதிரி காரக்குழம்புலலாம். அதனால் நானும் சேர்க்கல. நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வரட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து சுண்டி வந்துடுச்சு. ஒரு 15 நிமிஷத்துலேயே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கு பாருங்கள். நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ இதை நான் இன்னும் கொஞ்சம் சுண்டாக கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். கொதிக்கட்டும் குழம்பு, இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். இப்போ குழம்பு கொதித்து நல்லாவே சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காக சுண்டி வந்துடுச்சு. சூப்பராக பாருங்கள், வெங்காயம் தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வந்துடுச்சு. வாசனை சூப்பராக இருக்குது, குழம்பு வாசனை. இப்போ இனிமேல் நம்ம அந்த வேப்பம்பூ போட்டு தாளிக்க வேண்டியதான். இந்தளவுக்கு குழம்பு சுண்டி வந்தால் போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு கொதி வச்சிருச்சு. நம்ம வேப்பம்பூ இருக்கு இல்லையா, இதை நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து அதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. அதில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். கரண்டி காஞ்சிருச்சு. இப்போ வேப்பம்பூ பாருங்கள், எடுத்து வச்சது க்ளீன் பண்ணி நான் கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க காம்பு பகுதியெல்லாம் நீக்கிடணும், பூவை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் அந்த எண்ணெய் காஞ்சதும் தாளிக்க போகிறேன். அது நல்லா குழம்பு வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு 2 பல் பூண்டை நசுக்கியிருக்கேன். இப்போ அதை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். எப்பயுமே நம்ம எந்த கார குழம்பு வச்சாலும் லாஸ்ட்டாக தாளிக்கக்குள்ளே அது மாதிரி ஒரு 2-3 பல் பூண்டு பல் நசுக்கி தாளித்தோன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு, மீன் குழம்புக்கு கூட தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ அதில் சேர்க்க போகிறேன். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பூ நல்லா பொரியட்டும். இப்போ குழம்பு இந்த வேப்பம்பூவை தாளிச்சாச்சு. நல்லா ப்ரௌன் கலராக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கருக விட்றாதீங்க. கருகுச்சுன்னா குழம்பு வாயில் வைக்க முடியாது, கசப்பாயிடும். அவ்வளோதான், வேப்பம்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேப்பம்பூ குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இந்த சீசனில் நமக்கு கிடைக்கும். பக்கத்துலேயே வேப்ப மரம்லாம் யார் வீட்டிலையாவது இருந்தால் கூட நம்ம போய் ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்து நம்மளே கூட காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் இருக்கிற எங்கள் வீட்டுக்கிட்டலாம் இல்லை, நான் நல்லா வாங்கினேன் வேப்பம்பூ, வெளியே தான் வாங்கினேன். சூப்பராக வேப்பம்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வேப்பம்பூ தாளிச்சிட்டோடனே அதில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கக்குள்ளேயே போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அந்த வேப்பம்பூ குழம்புக்கு வெல்லம் சேர்த்தாச்சு. இன்னமும் டேஸ்ட் அதிகமாகிடும், சூப்பராக இருக்கும். நான் அதில் மஞ்சத்தூள் சேர்க்கும் போது வீடியோ ஆன் ஆகிருந்துச்சா என்னன்னே கவனிக்கல, போட்டேன். குழம்பு கொதிக்கும் போது நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க அதில்.
இப்போ பாருங்கள், வேப்பம்பூ குழம்பு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். லட்சம்ஸ் ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.